ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த தேவ ஆலயத்துல வரும்போதுதான் உன் நெருக்கம் நீங்கும். அங்க சொன்னல, நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என் சத்தத்தை தேவ ஆலயத்திலிருந்து கேட்டார். தேவ ஆலயத்திலிருந்து, இந்த ஆலயம் தேவ ஆலயத்திலிருந்து தொழுது கொண்டு நீங்க கேட்கும் போது அந்த பிரச்சனை மாறும். 2 சாமுவேல் வாசிப்போமே. 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் நினைக்கிறேன்.
எனக்கு உண்டான நெருக்கத்தில்
எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரேமா, நெருக்கம் வந்தது, பாடு வந்தது, பிரச்சனை வந்தது.
கர்த்தரை நோக்கி
ஆனாலும் இந்த ஆலயம், இந்த தேவ ஆலயத்துக்குள்ள வந்துச்சு. இப்ப என்ன போகுது? அந்த பிரச்சனை, அந்த நெருக்கம், நெருக்கம் மாற போகுது. அந்த நெருக்கம் மாற போகுது. நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன், நெருங்கி உதவி எனக்கு அளித்தீர். ஆமென். நல்லா கவனிங்க. நெருக்கம், ரெண்டு விதமான நெருக்கத்தை நான் சொல்றேன் உங்களுக்கு, கவனிங்க. உங்க கற்றுக் கொடுக்கிறேன். ரெண்டு விதமான நெருக்கம் நல்லா பாருங்க. ஒன்று 120ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். 120ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். அதுல ஒரு நெருக்கம் இருக்குது பாருங்க. அந்த நெருக்கத்தை மாற்றுவார் ஐயா. இந்த ஆலயத்துக்கு வருகிற நெருக்கத்தை இந்த தேவ ஆலயம் மாற்றும். இந்த ஆலயத்துக்கு வருகிற நெருக்கத்தை இந்த தேவ ஆலயம் மாற்றும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாசிக்க கேட்போமே. கவனிச்சீங்களா? என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். நல்லா கவனிங்க. அவர் எனக்கு செவி கொடுத்தார். கரங்களை தட்டுவோமா? கரங்களை தட்டுவோமா? நல்லா கவனிங்க. அவர் செவி எப்போதும் உங்க கூப்பிடுதலுக்கு கவனமா இருக்குதான், கவனமா இருக்குதான். உங்க கூப்பிடுதலுக்கு கவனமா இருக்குதான். இந்த ஆலயம் தேவ ஆலயத்துல வந்து அப்பாவை நோக்கி பார்க்குது. ஹல்லேலூயா. ஐயா, இது ஆழமான ரகசியம். இந்த இடத்துல அப்பா வெளிப்படுத்தினாரியா. ஹல்லேலூயா. இந்த இடத்துல வெளிப்படுத்தினாரு. என் ஆலயங்களுக்கு சொல்லு, தேவ ஆலயத்துல என்ன நடக்கும்னு. நீங்களாம் ஒரு ஆலயம் அம்மா, நீங்களாம் பரிசுத்தமான ஆலயமா. இந்த ஆலயம் தேவ ஆலயத்துக்குள்ள வரும்போது தேவ ஆலயத்திலிருந்து இந்த ஆலயத்தின் சத்தத்தை கேட்டார். கரங்களை தட்டுவோமா? ஹல்லேலூயா. ஐயா, இது ஆழமான ரகசியம், சாதாரண வார்த்தைகள் அல்ல. ஒவ்வொரு வார்த்தைகளும் தேவனை துதிக்கிற ஆலயத்துக்குள்ள இந்த ஆலயம் தொழுது கொள்ளும் போது இந்த ஆலயத்தில் இருக்கிற நெருக்கத்தை மாற்றுவார்.
அவர் கேட்டார். அப்ப கேட்கிறவர் அவர் சொல்லுங்க, நம்ம ஜெபத்தை எங்கிருந்து கேட்கிறாரு? இப்போ சொல்லுங்க, எங்கிருந்து கேட்கிறாரு? நெருக்கத்தை எங்கிருந்து மாத்துறாரு? தேவ ஆலயத்திலிருந்து. நான் ஆலயம், இது தேவாலயம். சொல்லுங்க. ஆமா ஆமா அம்மா, நான் ஆலயம், தேவன் தங்குற ஸ்தலம் எது? என் ஹார்ட்ல ஆண்டவர் தங்குறாரு. தேவன் தங்குற ஸ்தலம் இது ஒரு ஆலயம். நான் ஆலயமா? நான் ஆலயம், நான் ஆலயம். ஆனா என் தேவாதி தேவன் உலாவுகிற தேவ ஆலயத்துக்கு போக போறேன். ஹல்லேலூயா. பரிசுத்தம் எல்லாம் ஆலயம் தான். யாரெல்லாம் பரிசுத்தத்தோடு சிந்தையோடு இருக்கிறார்களோ அவங்க ஆலயம் தான். நீ ஒரு தேவ ஆலயம் அல்ல, வெறும் ஆலயம். ஆனா தேவ ஆலயத்துல வந்து தொழுது கொள்ளும் போது இந்த ஆலயத்துக்கு வருகிற, இந்த ஆலயத்துக்கு வருகிற நெருக்கத்தை கர்த்தர் மாற்றுவார். இப்ப புரிஞ்சுக்கிறீங்களா? ஆலயத்துல ரெண்டு வித ஆலயம், ஒன்று தேவாலயம், ரெண்டு நானே ஆலயம். அப்ப ஆலயம் என்பது பரிசுத்தம். பரிசுத்தம் இல்லாமல் கர்த்தரை ஒருவரும் தொழுது கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. அதனாலதான் நான் சொன்னேன், உங்களுக்கு பிரச்சனையா போராட்டமா, நான் வீட்டுல இருந்து தொழுது கொள்ள மாட்டேன், தேவ ஆலயத்துக்கு வந்து நான் தொழுது கொள்ளுவேன். தேவ ஆலயத்துக்கு வந்து சத்தத்தை கேட்பேன். எனக்கு ஆண்டவர் விடுதலை தருவார், எனக்கு சமாதானத்தை தருவார். ஹல்லேலூயா. ஒன்று நெருக்கம் அவர் கேட்டார். அப்ப கேட்கிறவர் சொல்லுங்க, அப்ப கேளுங்க. ஆண்டவர் சொன்னாரா ஐயா? என்னன்னு சொன்னாரு? அப்பதான் இந்த ஆலயத்துல பரிசுத்தமான இந்த ஆலயத்துல, தேவ ஆலயத்துல தேவ சத்தத்தை கேட்பார். ஹல்லேலூயா. 2 சாமுவேல் 22:7 படி தேவ ஆலயத்திலிருந்து உன்னை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்க நெருக்கத்தை கர்த்தர் மாற்ற போகிறார். அவருடைய சாட்சிகளை கேட்டீங்களா? அவருடைய சாட்சி எல்லாராலும் கைவிடப்பட்டாச்சு. மனைவியும் பிரச்சனை, சண்டையில போயிட்டாங்க, விட்டுட்டு குழந்தை விட்டுட்டு போயிட்டாங்க. இப்ப நல்லா இருக்கிறாங்க, இருக்கட்டும். ஆனாலும் கூட குழந்தை எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாங்க. நான் என்ன பண்ணுவேன்? குழந்தைய வச்சு, ஆண் குழந்தைகளை வச்சுன்னு, ஒரு பெண் குழந்தைய வச்சுன்னு நான் செத்து போற சூழ்நிலை எனக்கு வந்துச்சு, நான் செத்துறேன். கர்த்தர் திடப்படுத்துகிறார் ஐயா. அவர் தெரிந்து கொள்ளவில்லைன்னா இன்று அவர் உக்காந்து சாட்சி சொல்லவே முடியாது. இப்போ எல்லா குழந்தைங்க எல்லாம் காலேஜ் போயிட்டு இப்போ வேலை செய்யறாங்க. அவங்கவுங்க நல்லா இதுல இருக்கிறாங்க. இவருக்கும் ஒரு நல்ல வேலை. அவன் உள்ளடிக்காருங்க, கொள்ளடிக்கிறவங்க, அதான் உள்ளடி. மேன் இவரை பார்த்தாலே ஐயோ, இவரு பார்த்தா கொள்ளடிக்க முடியாது, உள்ளடிக்க முடியாது. இவர் நியாயமா இருக்கிற நியாயமா இருக்கிறேன்னு நம்ம எல்லாம் அநீதி ஆகிட்டு இவர் நியாயமாவே போயிடுவாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இவர் சொல்லிட்டாரு போகும்போது, ஐயா நான்லாம் கரெக்டா போடுவேன், கொஞ்சம் பிரச்சனைன்னு வந்துட்டா நான் ஏது வெளியே வந்துருவேன். ஏன்னா சொல்லிக்கிறாரு சாட்சி, நான் போக மாட்டேன்.
வந்தாலும் மாத்திடுவாங்க.
மாத்திருவாங்க. ஆனா ஏசப்பா பிள்ளைய மாத்த முடியாது. மகாத்மா மாத்திடலாம், ஆனா ஏசப்பா பிள்ளைய மாத்த முடியாது. கரங்களை தட்டுங்க. நீங்க என்ன சொன்னீங்க? ஐயோ எனக்கு பிரச்சனை, எனக்கு போராட்டம், சாப்பிடாத போயிட்டேன், அந்த இடத்துல வேலைக்கும் போயிட்டேன், மழக்கம் வந்துச்சு, ஆனா ஒருத்தரும் ஹெல்ப் பண்ணல. ஆனா ஆண்டவர் ஆட்களை அனுப்பி எனக்கு ஹெல்ப் பண்ணார், ஆகாரத்தை கொடுத்தார். அந்த மழக்கத்திலே என் தேவான தேவன் நான் தொழுது வந்தேன், மனுஷனை எதிர்பார்க்கவில்லை. அப்பா என்று கூப்பிட்டேன், உன் கூப்பிடுதலின் சத்தம் காதுகளை போச்சையா. நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? மழக்கம் போச்சா? கரங்களை தட்டுவோம். அதான் ஐயா கூடவே இருக்கிறார். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது.